Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற மாடுகளோடு சேர்த்தி உங்களையும் காட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேங்க. வாங்க. காலையில் நேரமே மாட்டை தண்ணி கட்டி தான் காட்டுக்கு கூட்டிகிட்டு போவோங்க. மாட்டுக்கு தண்ணி கட்டலாமா? வாங்க. குடுதாளைகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுறலாங்க. நம்மக்கிட்ட மூணு மாடு இருக்குங்க. மூணு மாட்டுக்கும் தனித்தனியாக தண்ணியும் தவிடும் ஊற்றி மாட்டை அவுத்து விட்டுற வேண்டியதான். காலையில் நேரமே அப்படிங்கிறதுனால தண்ணி கம்மியாக தான் குடிக்குங்க. தண்ணி கம்மியாக வச்சு த கம்மியாக தவிடு போட்டோம் அப்படின்னா ஃபுல்லும் குடிச்சிரும். தண்ணி நிறையா வச்சுட்டா தவிட்டை மிச்சம் வச்சுருங்க. இதை ஒரு மாடு தான் வந்து கறவைங்க. கன்றுக்குட்டி ஊட்டிட்டு இங்கே கட்டி வச்சுருக்கு. இருக்கிறதுலையே சேட்டை அதிகமான மாடும் இந்த மாடு தாங்க. பார்க்குற பார்வை பாருங்களேன். இந்த கன்றுக்குட்டி சமத்து கன்றுக்குட்டிங்க. பால் கறந்துட்டு அவுத்துடும்போது தான் பார்த்து அவுத்துடணும், இல்லைன்னா காலை முதிச்சிரும். தவிடு ரெண்டு தாளிக்கு போட்டாச்சுங்க. இன்னொரு தாளிக்கு போட்டால் மாட்டை அவுத்து கட்டிடுவோம். அப்படி நைட்டு ஃபுல்லும் வைக்கப்புல் போடுவோங்க. வைக்கப்புல் திங்கிறதுனால காலையில் நேரமே அதுக்கு தண்ணி தவிக்கும் அப்படிங்கிறக்காக தண்ணி கட்டிடுறது. அப்புறம் காட்டுக்கு போனால் அங்கே பச்சை தண்ணி தாங்க. இங்கே வீட்டில் தான் தவிடு இருக்கும். அதனால அங்கே பச்சை தண்ணி கட்டிக்கிறது, தவிட்டை தூக்கிட்டு போக முடியாது அப்படிங்கிறதுக்காக இங்கேயே தவிடை கட்டி கொண்டு போயிடுறதுங்க. அந்த ரெண்டு மாடும் செனைங்க. கட்டித்தர எப்படி இருக்குன்னு பாருங்கள், கசா கசான்னு. கறவை இருந்தால் மாற்றி கட்டி கறப்போங்க. கறவை இல்லைங்கிறதுனால அப்படியே விட்டுறது. கறவை இல்லாத மாட்டுகளுக்கு செனை மாட்டுகளுக்கு தவிடு போட்டோம்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணுங்க, இல்லைன்னா கண் ஊறிடும் அப்படிம்பாங்க. இதை அவுத்து விட்டால் அது மேலே தாளிக்கு அதுவே வந்து தண்ணி குடிச்சுக்கோங்க. பாருங்களேன், இருக்கிறதுலையே அப்பராணி அப்பன் இவங்க. எந்த மாட்டையும் முட்டாது, எந்த மாட்டுக்கூடையும் சண்டை போடாது, ஒரு வெள்ளாமை காட்டில் போய் ஒவக்குன்னு கடிக்காது. அது உண்டு அது மேலே வேலை உண்டுன்னு இருக்கிற ஒரே மாடு இது மட்டும்தாங்க. மாடு மட்டும் பார்த்தா பெத்த சைஸில் இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப அப்பராணிங்க. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிருங்க இந்த மாடு.
இவர் குடிச்சிட்டாரு ஃபுல்லுமே. நம்மக்கிட்ட நாட்டு மாடெல்லாம் எதுவும் இல்லைங்க, மூணுமே சிந்து மாடு தான். மாற்றி மாற்றி வீட்டுக்கு பால் வேணுங்கிறக்காக இந்த மூணையும் வச்சுக்கிறதுங்க. இதில் இந்த செவலை மாட்டு பால் ரெண்டும் கெட்டியாக இருக்குங்க. கருமாட்டு பால் கொஞ்சம் தண்ணி மாதிரிக்கு இருக்கும். தயிர் வீட்டுக்கு எடுத்து வச்சோம்னாவே தெரியும். ஆக்சுவலாகவே இந்த சிவப்பு மாடு வந்து ஃபேட்டும் எஸ்என்எஃப்பும் அதிகம் இருக்குங்க. கருமாட்டில் வந்து கம்மியாக இருக்கும். சொசைட்டுக்கு தாங்க பால் ஊற்றுறோம், கவர்மெண்ட் சொசைட்டுக்குங்க. முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா வருங்க எங்கள் பால் லிட்டருக்கு. காலையில் தவிட்டை கட்டி காட்டுக்கு கொண்டு போய் விட்ருவோங்க. காட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். மதியம் பிடிச்சிட்டு வந்து தோப்பில் கட்டி வைக்கப்புல் போடுறதுங்க. இந்த கன்றுக்குட்டி பாலை குடிச்சிட்டு எப்படி குதிக்குதுன்னு பாருங்களேன். இவருக்கு கொஞ்சம் தவிடு கம்மியாக போட்டிருக்கிறங்காட்டி தண்ணி இறங்க மாட்டேங்குதுங்க. குதிக்குது. நான் கேமராவை திருப்புனா நின்றுக்குது. போட்டு மூணு மாதம் ஆச்சுங்க இந்த கன்றுக்கு. வைக்கப்பில்லும் திங்கும், ஆனை மசாலும் திங்குங்க. இந்த கன்றுக்குட்டிகளை பால் கறந்துட்டு அவுத்து விடும்போது வந்து பார்த்து அவுத்து விடணுங்க. இல்லைன்னா கை காலை முடிச்சிரும், இழுத்தே கட்ட முடியாதுங்க. தச்சோட்டு கன்றுக்குட்டி ஆகிட்டா நம்மளால் இழுத்தே கட்ட முடியாது. கெடாரி கன்றுங்க, அதனால வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக விட்டுருக்கோம். பாருங்களேன், பாலை குடிச்சிட்டு ஓடும் பாருங்க ஓட்டம். அப்பா, யாருனாலையும் பிடிச்சி கட்ட முடியாதுங்க. நம்ம அவுத்து விடும்போதே ஏதோ ஒன்றில் கட்டி வச்சிடணுங்க. இந்த சாலை வந்து மாடு மழை பெஞ்சா உள்ளே பிடிச்சி கட்டுறக்காகங்க. மழை இல்லை அப்படிங்கிறக்காக எல்லா பொருளையும் உள்ளே போட்டு வச்சுருக்கோம். வீட்டுக்கிட்ட ஒரு வில்லு போர் இருக்குங்க. வீட்டுக்கிட்ட கறவை இருக்கிற மாடுகளை மட்டும் கட்டிக்குவோங்க. காலையில் எந்திரிச்சதையும் குயிக்காக கறந்துக்கலாம், பால் கறந்துக்கலாம் அப்படிங்கிறக்காக. பூரா தண்ணியுமே குடிச்சிட்டானுங்க இவன். அவைய ரெண்டு பேர் குடிச்சிருந்தாங்கன்னா பிடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதாங்க காட்டுக்கு. பாருங்க, இது தவிடு போட்டிருந்தா அந்த தண்ணி ஃபுல்லும் குடிச்சிருக்குங்க. தவிடு கம்மியாக போட்டங்காட்டி தண்ணி டேஸ்ட் இல்லை போல், அதனால விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
சிவப்பி ஒருத்தன் தான் குடிச்சிட்ருக்கானுங்க ஒன்றா, அவனும் குடிச்சிட்டான். கருப்பி குடிக்கலாமா வேண்டாமாங்கிற யோசனையிலேயே போகுதுங்க. தவிடும் கலப்பு தீவனம் பருத்தி கொட்டை மூணும் போடுவோங்க. தவிடுக்கு வந்து கருக்கா தவிடுங்க, மூட்டை ஆயரூவா. கலப்பு தீவனம் ஆயிரத்தி அறநூறு. பருத்தி கொட்டை கிலோ இருபத்தி ஏழு ரூபாயின்னு நினைக்கிறேங்க. குடிச்சிட்டு அப்புறம் காட்டுக்கு மதியத்து வரைக்கும் காட்டில் நிற்குங்க. மதியத்துக்கு மேலே தான் இங்கே கொண்டு வருவோங்க. காலையில் கொண்டு போய் இதில் காட்டில் கட்டுறது தான் ஒரு பெரிய ஜாப்புங்க. பாருங்களேன், இவர் நடக்கிறக்கே கூலி கேட்பார். அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஸ்பீடாக போவாங்கங்க. பிடிச்சாச்சு. தோப்புக்குள்ளே இந்த கன்றுக்குட்டி ரெண்டையும் தோப்புக்குள்ளேயே விட்டுருவோங்க. அங்கே வீட்டுக்கிட்ட கொண்டு போகிறதில்ல, ரொம்ப கசகசன்னு பண்ணிடுது அப்படின்ட்டு. பாருங்களேன், தோப்பில் கொண்டு போய் மாட்டை கட்டிட்டு வந்துட்டா அப்படிங்க. அதுக்கு அடுத்தது கன்றுக்குட்டி.
வீரப்பா, கண்ணுக்குட்டி எங்கே போகுது?
ஆ ஏங்க கன்றுக்குட்டி மேயறக்கு போதுங்க.
மேயருக்கா?
ஆமாங்க.
இதே வீர இங்கேயும் மட்டும் தனியாக கட்டியிருக்கிறீங்க இது ரெண்டையுமே.
இது வந்துங்க அங்கே கத்தாரை கொண்டு போனால் கத்தாரெல்லாம் நாசமாயிருது.
ஆ ஆ ஆ
அதனால் இங்கேயே கட்டி ரெண்டு கூடத்தை போட்டுடலாம்.
ஆ
இங்கேயே நைட்டு இங்கேயே கட்டி போட்டுடலாம், பிரச்சனை இல்லைங்க.
ஓ, பிரச்சனை இல்லை. ஆ, பால் கறவை இல்லைங்கிறதுனால இங்கே கட்டி வச்சிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாங்க
ஆ, கறவை இருந்தால் வீட்டுக்கிட்டு கொண்டு போயிடுவீங்க.
ஆமாம். அங்கே ஒன்று.
லாபம் இல்லை இதனால, அப்படியா?
ஆமாங்க.
ஓ
கறவை இல்லைங்க.
ஓ, பக்கமாக இருந்தால் ப குயிக்காக எந்திரிச்சு கறந்துக்கலாம். ஆ, விரதல் எல்லாம் இங்கே கட்டிக்கிறது.
ஆமாம் ஆமாங்க
ஆ,
ஆமாங்க. பா ஏய் பா புடி பா.
தென்னங்கன்று கெட்டாமல் கட்டணும். ஏன் வீரா?
ஆமாம் ஆமாங்க. தென்னை மேலே தாம கட்டணும். ஏன்னா குருத்தை.
சின்ன தென்னங்கன்று இருந்ததுன்னா பூரா கடிச்சு இதுன்னு ஓடும். ஆ,
ஆமாம் ஆமாம். குருத்தை கடிச்சா அப்புறம் எலும்பாது.
எலும்பாது.
இந்த மட்டையெல்லாம் அரைக்கிறக்கா வீரா, தீ வைக்கிறக்கா வீரா?
இது மட்டையில அரைக்கிருக்கு.
அரைச்சிருக்கிறது பாருங்களேன்.
ஆமாங்க.
இந்த மட்டையெல்லாம் அரைச்ச மட்டைங்க. இப்படி அரைச்சிருக்கிறோன்னு பாருங்க. காட்டுக்கும் சத்து, தண்ணி விட்டோம்னா ஈரமும் தாங்குங்க. இப்படி அரைச்சிட்டோம்னா. பூடு பாருங்களேன், இந்த பக்கம் அரைக்காத காட்டுல பூடு இருக்கு, அரைச்ச காட்டுல பூடு இல்லை பாருங்க. இது த்ரீ இன் ஒன் பர்பஸ்ங்க. கண்ணுக்குட்டி அங்கே பச்சை இருக்குங்க, அங்கே கட்டுறக்கு கொண்டு போகிறாங்க பாருங்களேன். மயில்
கன்றுக்குட்டி ரெண்டையுமே தோப்பில் கட்டிட்டு வந்தாச்சுங்க. இனி அடுத்து இது ஃபுல்லு க்ளீன் பண்ணுற வேலை தாங்க. பாருங்கள், இது ஃபுல்லு க்ளீன் பண்ணியாச்சு. இது இந்த சின்ன கன்றுக்குட்டி கட்டியிருந்த இடங்க. க்ளீன் பண்ணி மாற்றி அங்கே கட்டிடணும் நிழலுக்கு. இங்கே ஃபுல்லும் சாணியாக போட்டு வச்சுருந்ததுங்க, பூரா எடுத்தாச்சு. சாலைக்கு பக்கத்தில் கட்டுறதுனால நாம் சாணி ஃபஸ்ட்டு எடுத்துடணுங்க, இல்லைன்னா கச கசன்னு இருக்குங்க. இந்த குட்டீஸுக சைக்கிள் ஓட்டுச்சுன்னா சைக்கிளை மேலே விட்டுட்டு பயங்கர கசகசப்பு பண்ணிடுதுங்க. பாருங்களேன், அந்த ரெண்டு மாடு கட்டியிருந்தப்போ எவ்வளோ கசகசப்புன்னு. இந்த ரெண்டு தகரத்துலேயும் கூட்டி அள்ளி போட்டுருவாங்கங்க. வெயில் காலத்துக்கு இப்படி நாம் எடுத்து விட்டோம்னாவே காஞ்சிக்குங்க. மழை காலத்துக்கு அந்த ஏதாச்சும் குழி இருந்ததுன்னா அதில் ஃபுல்லும் தண்ணியாக நிற்குங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் மண் வெட்டி போடணும், அப்போ தான் கட்டித்தார் நல்லா இருக்குங்க. இல்லைன்னா காலையில் பால் கறக்க போகிறப்போ கட்டித்தார் கிட்ட கிட்டையே போக முடியாதுங்க. பாருங்களேன், இங்கெல்லாம் மாற்றி மாற்றி கட்டிக்குவோங்க. காலையில் பால் கறக்கிறப்போ மாற்றி கட்டி கறந்துக்கிறது இந்த கட்டித்தாரைகளில். இப்படி ஈரம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மண் போட்டுக்கணுங்க. இதுதான் சாணி குழிங்க. சாணியை ஃபுல்லும் கொண்டு வந்து இங்கே தான் ஸ்டோர் பண்ணிக்குவோங்க ஒரு வருஷத்துக்கு. இப்போ தான் சூரிய உதயமாகுது பாருங்களேன்.
இது ஃபுல்லும் நெல் போட்டிருந்த காடுங்க. உழவு ஓட்டியாச்சு. அடுத்தது ஏதாச்சும் பயிர் வைக்கணுங்க. இந்த காட்டுக்கு எடுத்து இந்த சாணி மண்ணுகளை யூஸ் பண்ணிக்குவோங்க. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் எடுத்து இறைப்போம். இது ஃபுல்லும் நெல் போட்டிருந்த காடுங்க. சாணி மண் போட்டதையும் சாணியை அப்படியே காட்டுக்குள்ளே இறைக்க முடியாதுங்க. கொஞ்சம் பொடியணும். ஒரு வருஷத்துக்காவது போட்டிருந்தா தான் பொடியுங்க. தனி அடுப்புக்கு போடுற சாம்பல் அது இது எல்லாமே வந்து இதுலேயே கொட்டி வச்சுருவோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வைக்கோல் புல்லெல்லாம் அதிகமாக இருக்கிறத வெளியே போட்டு தீ வச்சுட்டா இவ்வளவு கசகசப்பு இருக்காதுங்க. சாணியோடு சேர்த்து எடுத்து கொட்டிடுவாங்கங்க. அது இத்துக்கும், அதுவும் காட்டுக்கு சத்தாயிக்கும். நம்மளுக்கு நீட்டாக வேணும் அப்படின்னா அதை எடுத்து போட்டு தீ வச்சுக்கலாங்க. ரொம்ப கழிவாடு வர்றதை போட்டு தீ வச்சுருவாங்க. சாணியில் இருக்கிறதையெல்லாம் அப்படியே அள்ளி இங்கே கொட்டிடுவாங்கங்க. காலையில் மாட்டை கட்டிட்டு மொதல் வேலையை அந்த சாணியை அள்ளிட்டு தாங்க அடுத்த வேலையே செய்ய முடியும். பாருங்களேன், பச்சை சாணியை தோப்புக்குள்ளே கொட்டினா வண்டு உழுகுங்க தென்னை மரத்துக்கு. அதனால இப்படி கொஞ்சம் தள்ளி கொட்டிக்கிறது. அப்படி இருந்தும் பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற தென்னை மரத்துக்கெல்லாம் உழுகும். இது காட்டுக்கு வந்துருச்சுங்க மாடு. அங்கே எவ்வளவு பச்சை பசலேன்னு இருக்குது, இங்கே எப்படி காஞ்சு போய் கிடக்குன்னு பாருங்களேன். இது எங்கள் தோப்பு தாங்க, சின்ன தோப்பு. குழந்தைகளையெல்லாம் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு ஒரு ஒம்பது மணி வாக்கில் நான் வருவேங்க காட்டுக்கு. வந்து சொட்டுக்கு தண்ணி எடுத்து விட்டுட்டு இந்த மூணு மாட்டுக்குள்ளேயும் அவுத்துட்டு மேய்க்கிறது தான் என்னோடய வேலைங்க. காட்டில் ஒன்றுமே இல்லையேம்மா, என்னம்மா மாடு மேய்க்கிற அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. மழை இல்லை அப்படிங்கிறதுனால எதுவும் இல்லைங்க. பாருங்கள், அந்த தென்னங்கன்று குழியை சுற்றி தண்ணி ஓடுறதுனால சுற்றியும் பச்சை இருக்குங்க. அதில் அவுத்துட்டா அப்படியே சித்தே மேயும். அதுக்காக அவுத்துடுறது தாங்க. தண்ணி இந்த கேட்டுவாளுக்கு எடுத்து விட்டுருக்கேங்க. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. காலையில் ஆறு மணிக்கு அங்கே தவிடு குடிச்சிட்டு வர்றதுங்க. ஏதாச்சும் தண்ணி தாகம் இருந்தாலும் வந்து இந்த தண்ணியவே குடிச்சிக்கும். இதுக்குன்னு தனியாக தண்ணி கட்டுறதோ இல்லை வந்து வேறு எந்த வேலையும் செய்யறது இல்லைங்க. குழியில் ஓடுற தண்ணியை குடிச்சிக்க வேண்டியதுதான். பாருங்களேன், அங்கே ஒரு ஆள் பெரிய எங்கள் வீட்டோட பெரிய ஆள் அந்த பெரிய மாட்டை பிடிச்சிட்டு வராருங்க.
அந்த மாடு எல்லாத்துக்குமே பெட்டுங்க, ஒருத்தரையுமே ஒன்றும் பண்ணாது. அவன் என்ன இழு இழுக்கிறான்னு பாருங்க. அவன் சொல்கிறதையெல்லாம் அது கேட்குங்க. பாருங்களேன். இவர் காலையில் ஒம்பது மணி வரைக்கும் எங்காச்சும் பச்சை இருந்தால் மேய்வாருங்க. அதுக்கு மேலே நிழலையே நின்று பொழுத கழிப்பாருங்க. இருக்கிறதுலையே நொப்பத்தீனி திங்கிறதுனா இந்த சட்டை மாடு தாங்க. அந்த மாட்டைங்க அவன் இருக்கிற வரைக்கும் மேயறக்கும் விட மாட்டான். மேயாமல் நின்னாலும் போய் இழுத்துட்டு வருவானுங்க, மேய்வா மேய்வான்னு. அதுவும் அவன் சொல்கிறத பூரா கேட்குங்க. அவன் இழுக்கிற பக்கம் பூரா வரும். பாருங்களேன், எனக்கு மாட்டோடு சேர்த்து இவனையும் மேய்க்கணுங்க. இந்த வருஷம்தான் அவனை ஸ்கூலுக்கு அனுப்பணுங்க, ப்ரீகேஜிக்கு. இந்த காடு ஃபுல்லுமே வந்து தென்னங்கன்று போட்டிருக்கோங்க. அரசம்பட்டி கன்று போட்டிருக்கோம். அரசம்பட்டி கன்று வந்து எங்கள் காட்டுக்கு நல்லா நெத்து இருக்குது அப்படிங்கிறக்காக இந்த ரகத்தை சூஸ் பண்ணியிருக்கோங்க. இந்த கண்ணோட வயசு ரெண்டு வயசு ஆச்சுங்க. ரெண்டு வயசு வரைக்குமே தென்னங்கன்றுங்களுக்கு வந்து எந்த நோயும் இருக்கிறது இல்லைங்க. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த காண்டாமிருக வண்டு ஒவ்வொரு குருத்துலேயும் விழுந்துருதுங்க. வயலுக்கு ஐம்பது கன்று இருக்குது அப்படின்னா பத்து கன்றுக்கு வந்து கு குருத்து தின்றுருக்குதுங்க. அதில் எங்கள் அதுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற ஆத்தா மட்டும்தாங்க அந்த வண்டை கரெக்டாக பிடிச்சி குத்துவாங்க. மோனோக்ரோட்டோபாக்ஸ் வந்து கலக்கி ஊற்றணுங்க. குருத்து குருத்துக்கு ஊற்றினா ஓரளவுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் கண்ட்ரோல் ஆகிறது இல்லைங்க. ரெகுலராக ஊற்றிக்கிட்டா தான் இருக்கிறோம். பாருங்களேன், இவர் எதை சாப்பிட்றோமோ அதை விட்டுட்டு எல்லாத்தையும் சாப்பிடுவார். இதை அவுத்து விட்டோம்னாவே இதை பார்த்துட்டு இருக்கணுங்க. இதையும் குருத்து வரைக்கும் தின்று ஓடுங்க இந்த மாடு. குருத்தை தின்றுச்சு அப்படின்னா அடுத்த குருத்து வா குருத்து வாரக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுங்க. இந்த மாட்டை பார்த்து மேய்க்கணுங்க. அதுக ரெண்டும் அப்படியெல்லாம் இடைஞ்சல் பண்ணாதுங்க. அது வாட்டில் அது மேலே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும். தென்னங்கன்று ஃபுல்லுமே சொட்டு நீர் பாசனங்க. அங்கே மேய்க்க தோட்டத்தை கண்ட்ரோல் கம்பேர் பண்ணுறப்போ இங்கே காட்டில் வந்து தண்ணி கம்மிங்க. அதனால எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தாங்க. வாய்க்கால் வழி பாசனமே இல்லை. மழை அதிகம் பெஞ்சாலும் மழை இல்லைனாலும் சொட்டு பாசனத்துலேயே தண்ணி விட்டுக்கிறதுங்க. மழை அதிகம் பெய்கிறப்ப இந்த தென்னங்கன்றுக்குள்ள ஃபுல்லுமே வந்து கொழுக்குட்டாம்பில் நிறைய இருக்குங்க. அப்போ வந்து மாடுக ஃபுல்லும் மேய்ஞ்சிக்கும், அல்லையும் எடுத்துக்குங்க. இப்படி வந்து மழை இல்லை அப்படின்னா அந்த கொழுக்குட்டாம்பில் கட்டையும் காஞ்சிரும், மீதி இருக்கிற அந்த பூடுகளும் காஞ்சிருதுங்க. வரமே மேயறதுன்னா மேயறதே இல்லைங்க. அந்த பச்சையை தேடிக்கிட்டே சுற்றுதுங்க.
குழி நிறையிற வரைக்கும் தென்னங்கன்றுக்கு தண்ணி விடுவோங்க. குழி நிறைஞ்சுன்னா அடுத்த கேட்டுவாளுக்கு மாற்றிடுவோம். இது வந்து ரெகுலருங்க. மாட்டை அவுத்து விடுவேன், கட்டுவேன். பன்னெண்டு ஒரு மணி வாக்கில் மேக்க தோப்புக்கு கொண்டு வந்துடுவோங்க. தோப்புக்கு வந்துருச்சுங்க. தோப்பில் ஒரு தொட்டி இருக்குது. அந்த தொட்டியில் தண்ணி கட்டி மர மரத்துக்கு ஒவ்வொரு மாட்டை கட்டிடுறதுங்க. மாட்டை கட்டி வைக்கப்புல் போட்டுருவோங்க. வைக்கப்புல் வந்து இங்கே தோப்புக்குள்ளே ஒரு போர் போட்டிருக்கோங்க. அந்த போரில் உருவி போட்டுற வேண்டியது மூணு மாட்டுக்கும். பாருங்களேன், அந்த பக்கம் இருக்கிறது ஆனம் பில்லுங்க. சாயந்தரம் மட்டும்தான் வந்து மூணு மாட்டுக்கும் பசுந்தீவனங்க. மீதியெல்லாம் வந்து வைக்கப்புல் தாங்க. வேறு வரத்தீவனமும் எங்ககிட்ட இல்லைங்க, வைக்கப்புல் மட்டும்தான். காட்டுக்குள்ளே மேயும் மதியம் வைக்கப்புல், அப்புறம் வந்து பச்சை தீவனம் ஆன மசாலோ இல்லைன்னா கம்போ மக்காச்சோள பயிரோ ஏதோ ஒன்று வந்து சாயந்தரம் பால் கறந்ததையும் ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு ஒரு செம ஓடுவோங்க. போட்டுட்டு அப்புறம் காலையில் வரைக்கும் வைக்கப்புல் தாங்க. காட்டுக்குள்ளே ஏதாவது கொழுக்குட்டாம்பில்லு அதெல்லாம் இருந்ததுன்னா வைக்கப்புல்லை மாடுக கையிலையும் கூட தொடாதுங்க. கொழுக்குட்டாம்பில் இல்லைன்னா மட்டும்தான் வைக்கப்புல் திங்குங்க. மேக்ஸிமம் அப்படி பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு எங்கள் காட்டுக்குள்ளே பச்சை இருக்குங்க. ஆறு மாதத்துக்கு அந்த க வந்து வைக்கப்புல் உருவங்க. இல்லைன்னா போரில் வைக்கப்புல் உருவுற வேலையே இருக்காதுங்க. இப்போ க பச்சை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால மதியம் வைக்கப்புல் திங்குதுங்க. இங்கே வந்துட்டாலே மாடுகளுக்கு குளிர்ச்சிங்க. அங்கே ரொம்ப வெங்காந்து கிடக்கும். அந்த கன்றுக்குட்டிகளையெல்லாம் அப்படியே தண்ணி கட்டி அங்கேயே ஒரு இடம் மாற்றி கட்டிடுறதுங்க. அதுகளை பிடிச்சிட்டு வரக்கு ரொம்ப சிரமங்க. நாங்கள்லாம் பிடிச்சா இழுத்து தள்ளிடுது. ஜென்ஸ் யாராச்சும் பிடிச்சா தான் உண்டு. பாருங்களேன், அங்கேயே மாற்றி கட்டிட்டோம். தண்ணியை கட்டி தென்னங்கன்று குழிகளில் தண்ணி ஓடுங்க. ட்ரிப் ஓடுச்சுன்னா அது அப்படியே கட்டி அங்கேயே கட்டிடுறதுங்க. இது தோப்புக்குள்ளே இருக்கிற வைக்கப்புல் போருங்க. இது மாட்டுக்கு போட்டிருக்க ஆனமசால் பில்லுங்க. மாடுகளை கட்டியாச்சு. மாடுகளை கட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறதுங்க. வீட்டுக்கு போய் ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சிட்டு அப்புறம்தான் ஒரு மூணு மணி சுமாருக்கு வருவேங்க. மூணு மணிக்கு வந்து பழையபடி இந்த தோப்புக்குள்ளே ஊற்றி விடுவேங்க. இந்த பெரிய தோப்புக்குள்ளே அதுகளும் மேய்ஞ்சிக்கும். நாலு நாலரை வரைக்கும் மேய்ச்சிட்டு நாலரைக்கு மேலே போய் தாங்க தவிடு. காலையில் ஒருக்கா தவிடு, சாயந்தரம் ஒருக்கா தவிடுங்க. மாட்டுக்கு ரெண்டு டைம் மட்டும்தாங்க தவிடு. மதியம்லாம் வந்து ப பச்சை தண்ணியவே கட்டிக்குவோங்க. இங்கே ஓரளவுக்கு பச்சை மேவு இருக்குங்க. ஈவினிங் டைம் விட்டுட்டா அது வாட்டில் மேயுங்க.
அஞ்சு மணிக்கு வந்து பால் கறக்க ஆரம்பித்தேன்னா ஒரு அஞ்சரை போது வந்து கறந்துருவேங்க. பால்காரர் அஞ்சே முக்காலுக்கு வருவாருங்க. இதுதான் என்னோடய ரெகுலர் ரொட்டீனுங்க. மாடு பார்க்குறது ஃபுல்லும் என்னோடய ஒர்க்குங்க. இவ்வளவுதாங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா, பயனுள்ள தகவலாக இருக்கா இல்லையா, என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் மிக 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 நன்றிங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. என்னென்ன வீடியோ போடுறது, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்ங்க.